அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ஒரு வாட்டி பூரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் ஸ்டஃப் பண்ணி பண்ணுறது ஈஸியாகவே பண்ணிடலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம மாவு கலந்துக்கலாம். ஒரு தட்டில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன், முக்கால் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஒரு அரை கிலோ கோதுமை மாவு எடுத்து இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா கெட்டியாக பூரிக்கு மாவு பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற ஸ்டஃப் பண்ண போகிறோம். அது வரைக்கும் இது கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஒரு கிண்ணம் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கடாயை வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அரை கிலோ எலும்பு இல்லாத கீமா எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் வெங்காயத்தோடவே. இப்போ இதில் நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இன்னும் நிறைய வேணும்னா கூட நீங்கள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை வேண்டாம் ரொம்ப வாசனையாக இருக்குன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ஒரு இரநூறு கிராம் சோயா சூடு தண்ணியில் போட்டு மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா குருவாக வச்சுருக்கேன். இப்போ நான் அதையும் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு முன்னால் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதான் சோயா. சோயா சேர்த்து நல்லா இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் சோயாலாம் நல்லா வதங்கிருச்சு, சிக்கனும் வெந்திருக்கு. மேலே நம்ம கொத்தமல்லி தூவி நல்லா ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம பூரிக்க வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ மாவு நல்லா உருட்டிட்டு குட்டி குட்டி பாலாக எடுத்துக்கலாம். இதை சப்பாத்தி மாதிரி நம்ம நல்லா திரட்டி விட்டுக்கலாம். ஒரு பூரிக்கு ரெண்டு சப்பாத்தி வேணும். அதே மாதிரி நம்ம திரட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சப்பாத்தியில் நடுவில் பூ இந்த பூரணத்தை வச்சுக்கலாம். மேலே ஒரு சப்பாத்தியை மூடி போட்டுக்கலாம். சுருக்கம் இல்லாமல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஒரு கிண்ணமும் மூடியை வச்சு இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஓரமாக இருக்கிற எல்லா மாவையும் எடுத்து பூரியாக பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம நிறைய பண்ணி வச்சு கூட ஒன்று ஒன்றா சுட்டு எடுக்கலாம். இல்லை ஒன்று ஒன்றா பொரித்து போட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையான கலரில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பூரியும் நம்ம போட்டாச்சு. இன்னொன்று கூட உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ தட்டில் வைக்க போகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதை உடச்சி காட்டுறேன். எவ்வளோ நல்லா லேயராக சாஃப்டாக இருக்குது.